வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழக பட்ஜெட்டில் முதல் முறையாக முதல்வரின் மெகா திட்டம் என்ன தெரியுமா என்பது குறித்த புதிய அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு பட்ஜெட் வரும் மார்ச் பதினான்காம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் அரசு தரப்பில் முதல் முறையாக மத்திய பட்ஜெட் கடந்த பிப்ரவரி ஒன்னாம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் வரும் மார்ச் பதினான்காம் தேதி தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. மார்ச் பதினான்காம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூட்டத்தொடர் தொடங்கும் நிலையில் அன்றைய தினமே பட்ஜெட் கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடைபெறும் என முடிவு செய்யப்படும். ஏற்கனவே தமிழ்நாடு அரசின் பட்ஜெட்டின் மீது பல்வேறு தரப்பினரின் எதிர்பார்ப்புகள் உள்ளன. தற்போதைய திமுக ஆட்சியின் கடைசி முழு பட்ஜெட் இதுதான். அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் என்பதால் இடைக்கால பட்ஜெட் தான் தாக்கல் செய்யப்படும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தற்போது ரூபாய் ஆயிரம் வழங்கப்படுகிறது. வரும் பட்ஜெட் அறிவிப்பில் இந்த தொகை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வரை அதிகரிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி அனைத்து தகுதியுள்ள மகளிரையும் சேர்த்து பயனாளர்களின் எண்ணிக்கையையும் அதிகரிக்க அரசு திட்டமிட்டு வருகிறது. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தரப்பிலிருந்து மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. நிச்சயம் இது குறித்த அறிவிப்புகள் பட்ஜெட்டில் வெளியாகலாம். இந்த நிலையில் தமிழ்நாடு பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு முன் பொருளாதார ஆய்வறிக்கையை முதல் முறையாக தாக்கல் செய்ய நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு திட்டமிட்டுள்ளாராம். மாநிலத்தின் உற்பத்தி, அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களின் தற்போதைய நிலை, அடுத்த ஆண்டுகளில் தமிழக நிதிநிலை குறித்த கணிப்பு மற்றும் தமிழக அரசின் நிதிநிலை ஆகியவை இந்த பொருளாதார ஆய்வறிக்கையில் இடம்பெற்றிருக்கும். மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் ஒரு நாள் முன்னர் நிதி அமைச்சகம் சார்பில் பொருளாதார ஆய்வறிக்கையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவது வழக்கம். அந்த வகையில் தற்போது புதிய நடைமுறையாக தமிழ்நாடு அரசு கொண்டுவர இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் அரசின் பல திட்டங்களால் ஏற்படும் நன்மைகள், அரசு செய்ய வேண்டியவை என்ன ஆகியவையும் தெரிய வரும் எனலாம். மேலும் இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும்.